அரும்பாகி முட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி தொடுத்த மாலை எடுத்து வாரே கழுத்த காட்டு கையிரண்டு சேர்த்து அரும்பாகி முட்டாகி பூவாகி போல பொன்னான பூவாகி. ஜாதகத்தை பார்த்ததில்ல சாதனந்தா வேலையெல்லாம் வேறதையும் கேட்டதில்ல போட்டு விடு மாலையெல்லாம் மணக்கும் சந்தனம் பூசட்டுமா இனிக்கும் சங்கதி பேசட்டுமா எனக்குங்க பல கேட்கட்டுமா வரும் உங்கிட்ட பேசட்டுமா உள்நாவாதமோ என் காதோரமா உள்ளம் பாடும் இந்நேரம் பொன்னேரம் தான்
அருவாகி முத்தாகி பூவாகி
பூ போல பொன்னான பூவா. வாய் விரிச்சு நான் படுத்தா வாளெடுத்து வாடி புள்ள பலகதைய பேசி போட்டா பசிச்சிருக்கும் நெஞ்சுக்குள்ள பசிக்கு பந்திய போடட்டுமா ரசிச்சு உங்கிட்ட போடட்டுமா தவச்சு நித்தமோ கேட்கட்டுமா கணச்சு கையில சேர்க்கட்டுமா என் மச்சானுக்கு அது என்ன ஆச்சுன்னு இந்த பூவாகி பின்னாகி பித்தானது அரும்பாகி முட்டாகி
பூவாகி.
பூ போல பொன்னான பூவாகி அரும்பாகி முட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி. என்ன எடுத்த காரணம் என்ன?
அழைத்த காரணம் என்னவா?
யார் வந்திருக்கா?
நான் சொல்லவே இல்லை. நாரத மகரிஷி வந்திருக்கேன்.
ஆசீர்வாதம் வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்
நானும் ஆசீர்வாதம் வாங்கின்னு கூட்டிட்டு வா.
ஆசீர்வாதம்.
வந்துட்டேன். நாராயணா
எதுக்கு பார்த்தா
வருகை வருகை இசை குறை இலக்கணமாக விளங்கும் நாரத பர்மணி வருகை, கலைவாணி தவ புதல்வன் வருகை, காவியங்கள் யோவியமாக போற்றப்படும் உயர்ந்த வரை வருகை, உலகத்தை மறை கழகத்தில் ஒத்தகரை நான்கும் பெற்றெடுத்த நல்லவரை வல்லவரை உங்களை வருக வருக என்று என் சார்பாகவும் இருக்கிறது நாட்டு மக்களின் சார்பாகவும் வரவேற்று தங்களை பொற்பாதம் நான் வணங்கி போற்றியேன் சுவாமி. இந்த அடியவளை ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி.
புடிங்க.
சரி, நீங்க போயிட்டோம். வாழ்க பல்லாண்டு. எனது ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. வேற எதுவும் உங்களுக்கு வேணுமா?
அப்படியா
வேணுமா? சென்று வாருங்கள். வாழ்க பல்லாண்டு. அதனாலே பூ போன்று நீங்கள் வளர்ந்திருக்க வாழ்த்துக்கள் பல்லாண்டு. பூ போடு உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
போடு உன் புன்னகையில் ஒரு உலகினை கண்டேனம்மா.
எந்த கண்ணே கண்ணு மணியே, என் உயிரே உயிரே ஒரு நீயே. பூ போடு உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே திருப்பூங்கொடிவோ நடப்பது நாட்டியமே.
பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
மூக்கிலே வரும் சங்கீதம் போல் சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துங்க கூட்டி நான் காணுமே.
பார்மகளே என்னை பார்மகளே,
அழகுகிரின் ஒளியே நகையில் உலகினை கண்டேனம்மா. அம்மா வந்து வரும் கண்ணு குட்டி அது தாய்மகை கொண்டாடுது.
அம்மா வென்று கண்ணு கூட்டி தன் தாய்மையை கொண்டாடுது.
வந்து வரும் சின்ன குயில் குழந்தைக்கு சோறுட்டு தென்னோடு பாசம் கொண்டாடி போல் கண்ணோடு நேசம் ஆளாகுமே.
பார்மகளே என்னை பார்மகளே,
அழகுகிரின் ஒளியே உலகினை கண்டேனம்மா. கண்ணே கண்ணு மணியே, உயிரே உயிரே ஒளியே. லா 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 அடலா லா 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 லா. வாழ்க விளையாட்டு மகளே, குளித்து வரக்கூடிய ஒரு கோடி அன்று நடந்த சந்தாமரை போன்ற நின்ற அழகு வதனப்பட என்னை அகமந்திர பெற்றதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது போடுகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்து உரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்தும் அறிந்திருந்தாலும் கூட எனது வாயார கேட்க வேண்டும், தங்கள் நாவார பதில் கூற வேண்டும் என்ற நோக்கத்திற்கிணங்க தங்கள் நாடு எந்த நாடு என்ற விவரத்தை முதல்ல கேட்டுட்டு மற்ற விவரத்தை ரொம்ப விவரமாக சொல்லினாக. அதனால எல்லாம் பெருமைகளை கிடங்க நாடு எப்பேற்பட்ட பெருமைன்னு
பட்டி விழி கண்டு பணி
வாட்டிலுக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, சுவாமி சுவாமி, ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, சுவாமி சுவாமி, ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் சுவாமி.
பெருமைக்குரிய சேவையாக்கம். அதுபோல எண்ணற்ற பெருமைகள் நாட்டில் இருந்தால் கூட தங்கள் தாய் தந்தையார் ஆண்ட வார்த்தையும் கேட்டுட்டு கதமல சென்று முகமாதே
கந்தமலையே முகமானே
தந்தை தாயின் பேரனவோ கோதியே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, சுவாமி சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, சுவாமி சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் நெஞ்சு மோகினியாம் சுவாமி.
தந்தை பேர் என்னமா?
தந்தையின் பெயர் சுந்தரவதனன்.
தாயார் பெயர் வந்திருப்பது நாட்டோட பேரு இடத்துல என்ன பண்றீங்க?
துவபாரகை. காவல் தொண்டை நாடு. காவல் பார்க்கிறேன் முருகனுக்காக.
காவல் யாருக்காக? முருகனுக்காக என்ன விதைச்சிருக்கீங்க?
கருந்தனை செந்தனை, கருந்தனை செந்தனை சொல்லிட்டேன் இல்லையா?
என்னென்ன திரு விதைச்சிருக்கீங்க? அந்த கருந்தனை யாருக்காக, செந்தனை யாருக்காக விதைச்சிருக்கீங்க?
கருந்தனை எங்களுக்கு, செந்தனை செந்தில் வடிவேலனுக்கு.
ஓஹோ, அப்ப செந்தனை செந்தனை வடிவம் நடக்கும் படைச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கருந்தனை எங்களுக்கு கண்டிப்பா.
சிறந்து போட்டு பிரச்சனை இல்ல. வந்திருப்பது காவலுக்காக. ஆக மொத்த காவல் சிறக்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு உண்டு.
ஆமா, எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம்.
ஆனா காவல் காக்க வந்திருக்கீங்க தெரியுமா?
சரி,
காவலை முழுமையா காத்துரும் நம்பிக்கை இருக்கா?
காவலுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா காவலை முழுமையாக காத்திர முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறனால தானே நானே காவலுக்கு வந்திருக்கேன்.
அப்ப காவலை முழுமையா காத்துரும் நம்பிக்கை இருக்கு.
மனிதனாக பிறந்து விட்டாலே நம்பிக்கை முறை இருக்கணும். யானையின் பலம் தும்பிக்கையிலே, மனித விட நம்பிக்கையிலே அப்படின்னு சொன்ன மாதிரி நம்பிக்கை இருந்த காரணத்தினாலதான் இந்த குறுஞ்சில்லத்திலே முருகப்பெருமானுக்காக விதைக்கப்பட்டுள்ள திணையை காப்பதற்காக எவ்வளவு பெரிய தடையூர்கள் வந்தாலும் அந்த தடையெல்லாம் நீக்கி என்னாலே முழுமையாக காவலை காக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு.
உண்மைதானே? முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம்.
உண்மைதான். முட்டாள்தனம்.
அதனால நம்ம முட்டாள்தனத்தை போகக்கூடாது. முடியும் என்ற நம்பிக்கையில இருக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்களே, எல்லா விஷயமும் நடக்கும் நம்பிக்கை இருக்கிறது நல்லா இருக்கும். நாளைய பொழுது சிறப்பா விடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கிறனால நல்லபடியா போயிட்டே இருக்கு. போற காரியம் நல்லபடியா செயல்படும்ன்றதுனாலதான் எண்ணம் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்குமா? தனது எண்ணம் எப்படி இருக்கோ அதை பொறுத்தது எல்லாமே சிறப்பாக அமையும். அதான் உண்மை. அப்படி தன்மைக்கு மத்தியில நாட்டுடைய பெருமையெல்லாம் சொல்றீங்க. வாழ்ற வாழ்க்கையில தெய்வ நம்பிக்கை இருக்கலாம், தன்னம்பிக்கை இருக்கலாம், இருக்கக்கூடாத நம்பிக்கை, அவநம்பிக்கை, இன்னொரு மூட நம்பிக்கை. இந்த மூட நம்பிக்கையும் அவநம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கை பெருமை நல்லா இருக்கும். எந்தெந்த விஷயங்கள் நம்முடைய மனசை செயல்படுத்தணுமோ அந்த விஷயங்களை செயல்படுத்தி வெற்றியை சாதிக்கக்கூடிய நம்முடைய உலகில் தான் இருக்கான், வேற எங்கேயுமே கிடையாது. அதனாலதான் சொல்லுவாங்க, முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்து விடும். வள்ளுவர் மாதிரி உலகத்துல ஒரு கருத்தை யாருமே சொல்ல முடியாது. அவ்வளவு எளிமையா சொல்றது பாருங்களேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் தெரிஞ்சு வச்ச ஒரு செய்தி. எப்படி நம்ம எல்லாம் போகக்கூடிய காலத்துல இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அதிகப்படியான கவிதையெல்லாம் படிச்சது ஒப்பிக்கிற அளவுக்கு மனப்பாட சக்தி இருக்காது. அவங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிய நடையில சொல்லிடுற சொல்லி அன்னைக்கே மொத்தம் எத்தனை சீரு, மொத்தம் 7 சீரை எழுதுறார். மேல 4 கீழே 3 முடிச்சு விட்டாரு. ஏன் அதுக்கு மேல நம்மளுக்கு மனப்பாடம் பண்ணக்கூடிய தகுதி இருக்குனால அதை பண்ற நோக்கத்தை செலுத்த மாட்டாங்களாம். என்னத்தை போய் படிச்சுக்கிட்டு என்ன வந்துருமா? அப்ப குறுகிய காலத்துல சுருங்க சொல்லி விளங்க வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நுட்பத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்னே கொடுத்து பெருமை சேர்த்திருக்கிறார். பெருமைப்படுத்த வள்ளுவ பெருந்தகை. அவர் சொன்ன ஒரு வாசகத்தை, தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வர்த்த கூடி தரும். இந்த உலகத்துல 1000 பேர் 1000 கதைகளை சொல்லலாம். ஆனா இந்த உலகத்துல தெய்வத்தினால முடியலைனாலும் கூட தன்னுடைய தன்னம்பிக்கையினால எதையும் சாதிக்கலாம் சொல்லக்கூடிய நுட்பத்தை கொடுத்த ஒரே பெருந்தகை வள்ளல் பெருந்தகை போல இந்த உலகத்திற்கு வள்ளுவர் கொடுத்தது. அதான் தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சிதன் மெய் வருத்த கூடி தரும் தான். அப்படி உயர்வான கருத்தை சொன்னதால வள்ளுவனை பத்தி பேசுறான். சரி, இருந்து போட்டுமா?
ஏன்னா உண்மையிலேயே மனிதனாக பிறந்துவிட்டால் கல்வி அறிவு என்பது மிக முக்கியம் அப்படின்னு இடத்தை காட்டியது யார் அப்படின்னா மரியாதைக்குரிய ஐயா திருவள்ளுவராகப்பட்டவர். ஏன்னா 1330 திருக்குறளை திருவள்ளுவராகப்பட்டவர் எழுதியிருந்தாலும் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு துணை கால் இல்லாமலே என்ற குறளை எழுதி வச்சுட்டு போனாலும் அதுக்கு காரணம் என்ன? உலகத்திலே கல்வி கற்றவனுக்கும் அறிவு உள்ளவனுக்கும் யாருடைய துணை காலுமே தேவையில்லை, தன் சொந்த காலிலே எதையுமே ஜெயிப்பான் அப்படின்றதற்காகத்தான் நன்றைக்கே வள்ளுவன் பிறந்தகை கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு துணைக்கால் அப்படின்ற கால் இல்லாமலே எழுதி வச்சுட்டு போனார் அப்படின்னா கல்வி அறிவு என்பது மிக முக்கியம் இல்லையா ஒரு மனிதனுக்கு?
ஒரு குறளுடைய பெருமைகளை பார்க்கும் பொழுது பாருங்களேன், நீங்க சொல்ற மாதிரி துணைக்கால் இல்லாம குறள் எழுதினாரு. அந்த குறளை மட்டும் பாருங்க, முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அந்த குறளை பார்த்தாலும் எங்கேயுமே துணைக்கால் இருக்காது. ஏன்? ஒவ்வொரு குறளுக்கு பின்னணியிலையும் பல செய்திகள் இந்த உலகத்துல உண்டு. வள்ளுவர் போல உலகத்துல மிகச்சிறந்த நிதியமைச்சர் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதிகமான வரி போடுறது கிடையாது, குறைந்த வரி மட்டும்தான், 1.75 அடி. அதனால குறைந்த வரியை பயன்படுத்தினா அவரை சொல்லலாம். ஆனா அவரை காட்டிலும் மிக சிறப்பான ஒரு ஆள் இருந்தார், அவ்வை பாட்டி. அந்த அம்மா அதையும் புரிஞ்சுக்கிச்சு. அவராது 1.75 அடியில சொன்னாரு, நம்ம ஒரு வரியில சொல்லுவோம் சொல்லி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்குன்னு வார்த்தைகளை சொல்லி பெருமை கொடுத்தார். என்ன அர்த்தம்? சுருங்க சொல்லி விளங்க வைக்கின்ற நுட்பத்தை தெரிந்து கொண்டார்கள். அதனால இன்னைக்கு அவரை பத்தி பேசுறோம். சரி இருக்கட்டுமா, காவலுக்கு வந்திருக்கீங்க, காவல் சிறக்கட்டு வாழ்த்துக்கள் உண்டு.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, காவலுக்கு வந்து நீங்க இன்ன வரைக்கும் முழுமையா காத்து நம்பிக்கையில வந்திருக்கீங்க.
என்ன சொல்றீங்க? நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா.
அப்ப நம்பிக்கையில வந்திருக்கீங்க.
ஆமா,
அப்ப இது வரைக்கும் முழுமையா யாரும் காவல் காத்திருக்காளா?
யார முழுமையாக காவல் காத்திருக்காள் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தா, அதாவது இந்த இடத்துக்கு மட்டுமல்ல, வேற எந்த இடத்திற்கும் வந்து முழுமையாக காவல் காக்க முடியல.
இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல வர கிடையாது. அப்ப வேற இடத்துக்கு வந்திருக்காங்களா?
வர கிடையாது. வந்திருக்காங்க.
யார் வந்தா?
என்னுடைய பாட்டி செஞ்சலட்சுமி
முழுமையா காத்து முடிச்சாங்க காவல.
முழுமையா காக்க முடிந்தது அப்படின்னா முடியல.
அப்ப ஏன் முடியல?
ஏன்னா குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவை நிலங்கள்.
சரி
ஏன்னா காடும் காடும் சார்ந்த பகுதியாகும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த பகுதியாகும் மருதம், கடலும் கடல் சார்ந்த பகுதியாகும் நெய்தல், மணலும் மணல் சார்ந்த பகுதியாகும் பாலை. இதில் மலை மலை சார்ந்த பகுதியாகும் இந்த குறிஞ்சி நிலம் என்பார்கள். முல்லை திருமாலுக்கு சொந்தமான இடம், மருதம் இந்திரனுக்கு சொந்தமான இடம், நெய்தல் வர்ணன் துர்க்கைக்கு சொந்தமான இடம், பாலை கொற்றவை காளி அம்மாளுக்கு சொந்தமான இடம், குறிஞ்சி இந்த குறிஞ்சியிலும் குகனுக்கு சொந்தமான இடம். ஆக இந்த குறிஞ்சி நிலத்திலே முருகப்பெருமானுக்காக விதைக்கப்பட்டுள்ள பேயை காப்பதற்காக நான் காவலுக்கு வந்தது மாதிரி முல்லை நிலத்திற்கு என்னுடைய பாட்டி செஞ்சலட்சுமி காவலுக்கு வந்து பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பனாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய 12 ஆழ்வார்கள் வணங்கக்கூடிய அந்த நரசிங்க பெருமாளையே என்னுடைய பாட்டி செஞ்சலட்சுமி முல்லை நிலத்திற்கு காவலுக்கு வந்ததுனால அந்த பெருமாளையே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
சரி, இப்ப நான் உன்னை என்னமா கேட்டேன்?
என்ன இடையே காவலுக்கு வந்திருக்காங்களான்னு கேட்டேங்க.
உனக்கு என்ன கேள்விப்பட்டேன்? காவலுக்கு வந்திருக்கியான்னு கேட்டேன்.
ஆமா
காவலை முழுமையா காத்திருப்பியான்னு கேட்டேன். அதுக்கு நீ என்ன சொன்னீங்க?
ஆமா, காவல் காக்க முடியல, பெருமாளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அதான் நானும் சொன்னேன்.
அதானே கேள்விக்கு பதிலு. காவலை முழுமையா காக்கல என் பாட்டி சொன்னா ஓகே, பிரச்சனை இல்ல.
சரி,
இப்ப என்ன அர்த்தம் நீ சொன்ன கணக்கு படி பார்த்தோம்னா காவலை முழுமையா காக்கல. ஏன் காக்கலன்னு உன்னை கேட்டேன். நரசிங்க பெருமாளை திருமணம் முடிச்சு போனாங்க,
ஏன் காவல் காக்கல அப்படின்னா அவர்களுடைய ஆசை, அவர்களுடைய விருப்பம், அந்த பெருமாளையே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அதுக்கு அதானே பதிலு.
அதான் முதல்ல
நரசிங்க பெருமாளை திருமணம் முடிச்சு போனாங்க, அதனால வந்து காவலை முழுமையா காக்கல.
நானும் அதைத்தான் நான் சொன்னேன். நான் என்ன வேற மாதிரி எதுவும் சொன்னேன்னா, வித்தியாசமா எதுவும் சொன்னேன்?
இந்த கேள்விக்கு தானே பதிலு.
ஆமா,
அப்புறம் எதுக்கு அதை விட்டு சம்பந்தம் இல்லாம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி என்ன தெரியுமா? குறிஞ்சினா மலை, மலை சார்ந்த இடம். காடு காடு சார்ந்த இடம். எந்த இடம் தெரியுமா? அந்த பெருமைக்குரிய முல்லை சார்ந்த இடம். மருதம் என்ன தெரியுமா? தகில வயல் சார்ந்த இடம். உன்னை கேட்டனா? அதெல்லாம் பொறுமா, உன்னை கேட்டனா?
யாரு சம்பந்தம் இல்லாம பேசுறா? முத சம்பந்தம் இல்லாம நான் பேசியிருந்தா நீங்க எப்படி சொல்லலாம்?
கேட்டனா கேள்வி குறுக்க பேசக்கூடாது. கேட்ட கேள்வி பதில் சொல்லி பழகு.
முருகா கொடுமை,
ஒரு கேள்வி பொறுமா, ஒரு கேள்வியை கேட்கிறேன்னா அந்த கேள்விக்கு என்ன பதில் அதை மட்டும் சொல்ல கேட்டுக்க. ஐவகை நிலத்தோட பேரை உன்னை கேட்டனா? இல்ல ஆழ்வாருடைய பேரை சொல்ல உன்னை கேட்டனா? இல்ல ஐவகை நிலத்துக்கு கடவுள் யாரு உன்னை கேட்டனா? ஏன் திருமணத்தை உங்க அண்ணன் உங்க அத்தை பார்த்த பண்ணாங்க, அந்த இடத்துல காவலை முழுமையா காக்க முடியல. காவலை முழுமையா காக்க முடியல. ஏன் காக்க முடியல? நரசிங்க பெருமாளை திருமணம் முடிச்சா சாமி, அதனால முடியல. முடிஞ்ச வச்சுல பேச்சு. கேட்ட கேள்விக்கு அதான பதிலு. கேட்டனா கேள்விக்குரிய பதில தானே சொல்லணும். அதை விட்டுட்டு உன்னை ஐவகை நிலங்களுடைய பேரை சொல்லுன்னு சொன்னா நீ அதை சொல்லலாம். ஐவகை நிலத்துடைய கடவுள் யாருன்னு சொன்னா அதை சொல்லு. ஒரு கேள்வியை கேட்டா கேள்விக்குரிய பதில சொல்லி பழகு. இல்ல உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி ஒப்பிக்கிட்டே வந்திருக்கீங்க, நீங்க வந்திருக்கியா? இல்ல மனப்பாடம் பண்ணதெல்லாம் ஒப்பிக்காட்டி மனப்பாடம் பொறு, நீ எதுக்கு சொல்ற?
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் தேவையில்லாம பேசுற மாதிரி வந்துரும்.
பேசிட்டு இல்ல, நீ எதையும் பேசு, ஆனா கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லு, சம்பந்தம் சொல்லாத.
சரியா? நாங்க எதை வேணாலும் பேசுறாலும் நான் கிடையாது. எதை வேணாலும் பேசுறாலும் நீங்க பாத்திருப்பீங்க போல.
அப்படியே சொல்ற என்ன புரிஞ்சுக்கிறேன்.
அதனாலதான் எதை வேணாலும் நீ பேசுனீங்க சொல்றீங்க. அதை வேணா நான் பேசுற முடியுமா?
உனக்கு கேட்காம எது பண்ணி சொல்ற? நீ எதுக்குமா சொல்ற?
ஏன் நீங்க கேட்டாதான் நான் சொல்லணுமான்னு கேக்குறேன்.
அதுக்கு தானே நீ வந்திருக்க, அதுக்கு தான் நீ வந்திருக்க.
அதுக்கெல்லாம் நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் அடிபடிச்சு போகணும்னு எந்த ஒரு சட்டமும் கிடையாது.
அப்படியா? எனக்கு ஆமா கொடுத்த உடனே கூட்டி வந்திருக்கு.
முத பேசுங்க, முத பேசி முடிங்க. முத
பேசுற வெக்கம் இல்லாம ஒரு கேள்வி கேட்டா கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லி பழகு.
நான் வெக்கம் இல்லாம பதில சொல்றேன். ஏன் நீங்க வெக்கம் இல்லாம கேக்குறீங்க?
பேர் சொல்லிக்கிட்டு இருக்க? உன் பேர் என்ன கேட்டா என்ன சொல்லுவ?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுன்ட்டு இப்படி பேச்சு பேசுறீங்கல்ல.
உன் பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
இனி நீங்க கேட்டு நான் சொல்ல முடியுமா?
அப்படியா?
என்னால சொல்ல முடியாது.
சரி, நீ சொல்ல வேணாம், நீ பதில் சொல்ல வேணாம், கேள்வி சொல்ல வேணாம். உன்னை நிக்க வச்ச கதையை முடிக்கக்கூடிய தத்துவம் இருக்கு.
யாரு நான் நிக்க வச்ச உங்களை சோழி பார்த்து விடுவேன், ஜாக்கிரதை.
நீ என்ன சும்மா பார்த்தாங்க பார்த்துட்டு போ. நீ வேடி போட்டிருந்தாலும் ஓ சோரி எனக்கு தெரியாது.
சும்மா தேவையில்லாம முத பேசாதீங்க. உங்க மண்டலப்படிய முத முடிங்க.
போட்டாம ஒரு கேள்வி கேட்டா கேள்விக்குரிய பதில மட்டும் நீ சொல்லணும். சம்பந்தம் இல்லாம அடுத்த கட்டத்தை நீ பேச வேண்டிய அவசியம் தேவையில்லை. எந்த கேள்வி கேட்கணும் அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. இல்ல நீ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன ஒப்பிக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டீங்க, ஒப்பிக்க தானே வந்திருக்கீங்க நேரத்துக்கு. என்ன கேட்டோமோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, எனக்கு அது போதும். அதை தாண்டி எந்த விஷயமும் தேவையில்லை. நம்மகிட்ட 1000 விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். 1000 விஷயத்தை தெரிஞ்சிருந்தாலும் அந்த சபைக்கு அந்த இடத்துல என்ன தேவையோ அதை கொடுக்கணும். எல்லாத்தையும் கொடுக்கறது அறிவாளி கிடையாது. எது தேவையோ அதை கொடுக்கறது அறிவாளி. இந்த பாம்பு என்ன நினைக்குமா? பாம்பு நல்ல பாம்பு, விஷம் அதுக்கு அதிகமா தான் இருக்குமா? அதிகமான விஷம் இருக்கு அப்படின்னு ஆணவ பாம்புக்குள்ள இருக்கத்தானே செய்யும். இந்த பாம்பு என்ன பண்ண, அவ்வளவு பெரிய நல்ல பாம்பு, அப்படிப்பட்ட விஷம் வச்சிருந்த பாம்பு விறு விறு விறுன்னு போயிட்டே இருந்திருக்கு. வழியாக விறுவிறுன்னு போயிட்டே இருந்திருக்கு. போகும்போது பாருங்க, வழியில சின்னதா ஏதோ ஒண்ணு வாழை கிழிச்சு புடிச்சு, கிழிச்சா ரத்தம் தார தாரையா ஊத்துனா சும்மா இருக்குமா? இது நல்ல பாம்புல, விஷம் படுத்த பாம்புல சும்மா இருக்குமா அந்த பாம்பு? இவ்வளவு பெரிய ஆளு, இவ்வளவு பெரிய விஷம் வச்சிருக்க நம்மள, நம்மளுடைய வாழை யாரா கிழிச்சா, யாரா கிழிச்சான்னு பின்னால திரும்பி பார்த்தா பின்னால ஒரு கத்தி கிடந்திருக்கு. வழிநாயே கத்தி. இந்த கத்திய பார்த்த பாம்பு நடந்துச்சா, இம்புட்டு பெரிய விஷம் வச்சிருக்கோம் நம்ம, இவ்வளவு பெரிய சரக்கு நம்மகிட்ட இருக்கு, அவ்வளவு பெரிய விஷம் வச்சிருக்க நம்ம வாழை சாதாரண ஒரு கத்தி, இந்த கத்தி நம்ம வாழை கிழிச்சு பிடிச்ச சும்மா விடுறாமா? ஏன் வாழையா நீ கிழிச்ச, இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு கோவப்பட்டு இந்த பாம்பு கத்திய நோக்கி ஒரு கொத்து கொத்துச்சா வழியாக. கொத்துனா வழியாக வாய் இழிஞ்சு வச்சு, வழியாக வாய் இழிஞ்சு வச்சு. முதலாவது வாழுதான் கிழிஞ்சிச்சு, ரெண்டாவது வாய் இழிஞ்சு வச்சு. சரி, வாய் இழிஞ்சோட பேசாம இருக்கணுமா இல்லையா? அவங்க சும்மா இருக்கிறது இல்ல. இம்புட்டு பெரிய ஆளு, என் வாழையும் கிழிச்சு விட்ட, என் வாயையும் கிழிச்சு விட்ட, இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு. அப்பயாவது புத்தி இருந்து பேசாம ஒதுங்கி போயிருக்கணும். புத்தி வரல அப்பைய உன்னை எனக்கு என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லி கோவப்பட்ட பாம்பு கத்தியோட கட்டி புரண்டு சண்டை ஓடிச்சான். கட்டி புரண்டு சண்டை ஓட்டா கடைசியில என்னாச்சு? துண்டு துண்டா வெட்டுப்பட்டு செத்து போனது அந்த பாம்பு. நம்மகிட்ட விஷம் இருக்கலாம், நம்மகிட்ட தகுதி இருக்கலாம், ஆனா எதிரணி நினைக்கிறவன் யாரு, அவன்கிட்ட எப்படி நடந்துக்கிற பந்தம் தெரியாம போனோம்னா விஷயம் மாறி போயிடும். அந்த பாம்புக்காவது வாயிலே கிழிஞ்சிச்சு. நீ பார்த்து பேசிக்க, எது கிழியும் தெரியாது.
எதிராளி பக்கத்திலேயே இருக்கும் பொழுது நான் என்ன பண்ணேன்? முருகா, இதுக்கு கைதட்டல் வேற. வாங்க, என்ன பயமா? ஏன் இப்படி உங்க மண்டா பொடி முடிஞ்சு சொன்ன ஏன் மண்டா பொடியை கொஞ்ச நேரம் நின்னு கேளுங்க. இந்த ஏ ஓ என்ற பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. முத மரியாதை கொடுத்து மரியாதை நீங்க வாங்க பழகணும், சரியா? சும்மா ஏ இந்த ஓங்கிறது சும்மா நாரதர் வேஷம் போட்டு நாரதர் வேஷம் மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி முதல்ல நடந்துக்க கத்துக்கங்க.
வந்தால வட்டி வடிவழகி ஒழுங்கா பேசுங்க. உங்களை எப்படி நாங்க பார்த்து வந்திருக்கான்.
நீங்க செம்மணிப்பட்டி பெரிய ஜெயபார்த்திபன் அவர்கள், நீங்க முத மரியாதையா பேசுங்க. முத
நான் முழு கிழவியில பார்த்தாலும் நீ ஒரு முக்கா கிழவி யார்கிட்ட பேசுமா பேசும் போத
கிழவி கிழவி உங்களுக்கு தானே தெரியும். நீங்க கிழவிய சந்திச்சீங்களா இல்ல பொம்மரிய சந்திச்சீங்களா அப்படின்னு.
அதைத்தான் சொல்றேன். இன்னைக்கு வந்து இந்த கிழவி தானே
இருங்க, முத முத பேச விட்டு பேசணும். நீங்க பேசி முடிச்சீங்களா? ஏதாவது நான் உடல பேசுனேனா?
பேசு பேசு. கூடால பேசுனா மறந்துடுவேன். நீ
ஆமா ஆமா, மறந்துடுவோம். நிறுத்துங்க உங்க பேச முத. என்னமோ தேவையில்லாம பேசுறேனா, சம்பந்தம் இல்லாம பேசுறேனா, படிச்சத பூரா ஒப்பிக்கிறேனா, எல்லாம் தெரியும் எனக்கு தான் தெரியும்ன்ற திமிரா காட்டினேனா? இப்ப நான் என்ன சொன்னேன்னு இப்படி பேசுறீங்க பேசுறீங்க, வாய் கிழிஞ்சு போயிரும். அது கிழிஞ்சு எதுக்கு இந்த பேச்சு இப்ப நீங்க பேசுறீங்க? இறங்க முத, நிறுத்துங்க முத பேச்ச.
கேட்ட கேள்வி பதில் சொல்லு, அவ்வளவுதான். கேட்டா அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
உங்ககிட்ட நான் பேசலன்ட்டேன், உங்ககிட்ட பேசல.
என்ன வேற அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கு. பேசுமா முத. உன் லட்சணம் தெரியாதா?
உங்களை எனக்கு தெரியாத தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க நாரத மகரிஷிய.
ஒரு வார்த்தை பிள்ளைய கண்டுபிடிச்ச முடியுமா?
உங்ககிட்ட நான் பேசவே இல்லை,
ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா?
பேசவே இல்லைன்ட்டு முத நீ எங்கிட்ட விலகி போங்க. முத சும்மா தேவையில்லாம பேசுறப்ப நான் மக்கள் கிட்ட கேக்குறேன். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. ஸ்ரீ வள்ளியம்ம நாடக கதாபாத்திரத்தின்படி குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை, இது சம்பந்தம் இல்லாம பேச்சா? இது சம்பந்தம் இல்லாத ஒரு பேச்சுன்னு நீங்க பேசுறீங்க. எப்படி இது சம்பந்தம் இல்லாம பேச்சாகும்? ஏன் நான் ஏதோ ராமாயணத்தை விட்டுட்டு எதுவும் கீமாயணத்தை பத்தி பேசுறீந்தாலோ இல்ல புராணத்தை விட்டுட்டு என் சொந்த புராணத்தை பத்தி பேசுறதாலும் நீங்க உங்ககிட்ட பேச்ச பேசலாம், நான் தேவையில்லாம பேசுறேன் நீங்க சொல்லலாம், நான் ஏத்துக்கிறேன். நான் என்ன பேசுறேன்? எல்லாம் எனக்கு தான் தெரியும்ன்ற திமிர காட்டுறேன். அப்படி எல்லாம் திமிர காட்டுற ஆளு நான் கிடையாது, சரியா? உலகத்துல எல்லாம் தெரிந்தவர்னு யாரும் கிடையாது, எல்லாம் தெரியாதவர்களும் யாரும் கிடையாது. என்ன வெள்ளை களி உடுத்தி வெள்ளை படி பூண்டு அரியாசனத்தில் வீற்றிருப்பார். அரசோடு சரியாசனத்தில் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய உங்கள் தாய் கலைவாணியை இன்னும் படித்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஆக எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு திமுறையோ தலக்கணத்தையோ நான் எந்த ஒரு மேடையிலையும் நான் யாருக்கிட்டையும் காமிச்சதே கிடையாது. ஆனா நீங்க தான் இப்ப முத முத பேசுறதை கிட்ட நானே கேட்கிறேன். படிச்சதை பூரா ஒப்பிக்கிறேன் நான் என்னமோ. முத நீங்களா இருந்தாலும் சரி, இல்ல நானா இருந்தாலும் சரி, முத படிச்சிருந்தாதான் ஒரு சபையில மக்கள் முன்னாடி வந்து ஒப்பிக்க முடியும். சரி, அதை முத நீங்க முத தெரிஞ்சுக்கோங்க. சம்பந்தம் இல்லாம பேசுறீங்க என்ன பார்த்து சொல்றீங்களே, நீங்க சம்பந்தம் இல்லாம பேசுனீங்கன்னு என்னால சுட்டி காட்ட முடியும். வேணாம் பெரிய மனுஷன் நாரதர்னு நான் பொறுமையா பேசுகிறேன், சரியா? என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு.